ये बहुत महत्वपूर्ण सब बात आपने कही और इस पर कई सारी चर्चा हो जाएगी, मगर लोग ये कहेंगे कि क्या प्रधानमंत्री नरेंद्र मोदी जी इसको मीन करते हैं? आज तो बंगाल में पूरा इनके साथ कुरुक्षेत्र चल रहा है, मायावती के साथ इनका झगड़ा चल रहा है, और आपने एक और फ्रेज दे दिया इसके बीच में, आपने कहा शराब, आज आपने कहा शराब, सपा रलोद बसपा शराब, और फिर अखिलेश ने कहा जो शराब और शराब के बारे में नहीं जानते हैं फर्क तो वो नफरत फैलाते हैं देश में। तो ये सब बोलने के बाद इतनी एनिमोसिटी बन गई है, इतना पॉलिटिकल झगड़ा बन रहा है, आप कैसे कह रहे हैं कि मायावती, ममता, नेशनल यूनिटी की
இங்க பாருங்க, தேர்தல் களத்துல நிலவர சூட்டை வச்சு நாடு இயங்குறது இல்லையா? தேர்தல்னா அப்படி இப்படி ஏதாவது இருக்கத்தான் செய்யும். காரமும் இருக்கும், இனிப்பும் இருக்கும். நாட்டை நிர்வாகம் செய்யறதுங்கிறது மிகப்பெரிய பொறுப்பு. எல்லாரையும் அரவணைச்சுக்கிட்டு தான் போகணும்.
कंसेंसस बन सकता है
மொத விஷயம், முழு பெரும்பான்மை உடைய அரசாங்கம் அமையும். என்டிஏ அரசாங்கமாக அது இருக்கும். அரசாங்கத்தை நிர்வாகம் செய்ய முழு பெரும்பான்மை போதுமானதுதான். ஆனால் நாட்டை நிர்வாகம் செய்ய அனைவரோட சம்மதமும் தேவை.
और आप सर्वमत का प्रयास करेंगे?
5 ஆண்டுகளில் இதுக்கு நான் முயன்றிருக்கேன், இனியும் செய்வேன். இது எங்கள் கட்சியோட அடிப்படை கலாச்சாரம். அனைவரையும் உள்ளடக்கி அனைவருக்குமான முன்னேற்றம்.
बहुत कॉन्फिडेंट है आप प्रधानमंत्री जी, ये तो इंटरव्यू में दिख रहा है। 2-3 स्टेट्स
கேள்வி என்னோட தன்னம்பிக்கை தொடர்பானது இல்லை. நாட்டு மக்கள் 30 ஆண்டு காலம் அனுபவிச்சு ஓஞ்சிட்டாங்க. நாட்டு மக்கள் 5 ஆண்டு காலம் நல்ல அனுபவம் அடைஞ்சிருக்காங்க. அந்த வகையில் நான் மக்களோட குரலைத்தான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது நாட்டின் மக்கள் முழு பெரும்பான்மை கொண்ட பலமான அரசாங்கம் வேணுங்கிற முடிவோடு தான் இருக்காங்க.
बंगाल में ऐसी परिस्थिति क्यों है आज? सीबीआई घुस नहीं पाती, कमिश्नर बैठ गए प्रोटेस्ट में, धरना में मुख्यमंत्री के साथ। आपने कई मुख्यमंत्रियों को वहां पे भेजा। एक राजनीतिक कुरुक्षेत्र का माहौल, इतनी कड़वाहट क्यों है बंगाल में?
பிரச்சனை கசப்புகள் தொடர்பானதில்லை. பிரச்சனை அங்க இருக்கிற அரசுடைய நடவடிக்கை தொடர்பானது, தலைமையோட நடவடிக்கை தொடர்பானது, அவங்க அங்க உருவாக்கி இருக்கிற ஜனநாயக விரோத போக்குகள் தொடர்பானது. ஊடகங்களும் கூட எந்த வகையில முழுமையா சரணாகதி அடைஞ்சிருக்காங்களோ, இது எந்த ஒரு ஜனநாயக நாட்டுக்கு கவலை தரக்கூடிய விஷயமா இருக்கு. மெல்ல மெல்ல உண்மை வெளிப்படும்னு நான் உறுதியா நம்புறேன். மேற்கு வங்க மக்கள் தெளிவாயிட்டாங்க. மெல்ல மெல்ல நாட்டு மக்களும் இதை உணருவாங்க.